அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஏக இறைவனாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹுடைய பேரருளால் அருள் நிறைந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் அடைந்து இந்த ரமலான் மாதத்திலே நமக்கு கடமையாக்கப்பட்ட நோன்பை கடைபிடித்து இந்த நோன்பை மூலமாக அல்லாஹ் ரபில் ஆலமீன் நமக்கு வழங்கக்கூடிய நன்மைகளை நாம் பெறுவதற்காக செயல்களையும் முயற்சிகளையும் இந்த மாதத்திலே நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு நம்முடைய செயல்களை அமைத்து கொண்டு நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்விலே நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையில் நாம் ஒவ்வொருவரும் செயல்களை அமைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும், தன்னுடைய வாழ்நாளில் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும், கடைபிடிக்க கூடாது, எதையெல்லாம் செய்ய வேண்டும், செய்யக்கூடாது, எது ஹராமானது, எது ஹலாலானது என்று அனைத்து விதமான பாடங்களையும் திருமறை குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளின் மூலமாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு மிக தெளிவாக வழங்கியிருக்கின்றான். இந்த உலகத்தில் ஏராளமான கொள்கைகள், கோட்பாடுகள், பல்வேறு மனிதர்களால் உருவாக்கப்பட்ட மதங்கள் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை, ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எத்தனை கருத்துகள், சித்தாந்தங்கள் அவர்கள் சொன்னாலும் முரண்பாடு இல்லாத சித்தாந்தங்களை, கருத்துக்களை அவர்கள் சொல்ல முடியுமா? அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்திலும் முரண்பாடு இல்லாமல் இருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இருக்காது. அதுபோன்று மனிதர்களுக்கு தேவையான அனைத்து உபதேசங்களும் ஒவ்வொரு மதத்திலும் சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எந்த ஒரு முரண் இல்லாமல் தெளிவான தன்னுடைய வாழ்க்கை பயணம் பயணித்துக் கொண்டிருக்கின்ற கூடிய உபதேசம் எதில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த உலகத்தை இந்த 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 உலகத்தையும் நம்மையும், அதாவது அந்த சராசங்களையும் அகிலத்தையும் படைத்த யார் பரி அதாவது பரிபாலித்துக் கொண்டிருக்கின்றானோ அந்த அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு வழங்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்கள் தான் எந்த ஒரு முரண்பாடும் இல்லாமல் மனிதர்களுக்கு தேவையான அனைத்து நிலைகளிலும் செயல்களிலும் அமைந்திருக்கின்றது. இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹுவை வணங்கக்கூடிய அந்த வணக்கம் மட்டுமல்லாமல் இன்னும் பல ஏராளமான சட்டங்கள் இஸ்லாம் நமக்கு உலகத்தில் வாழ வழங்கியிருக்கின்றது.
எந்த அளவிற்கு என்று சொன்னால், ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது நல நலம் நட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகின்றது. இஸ்லாம் என்று சொன்னாலே பிறர் நலம் நாடுவது, அத்தீனுல் நசிஹா, பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று அல்லாஹுடைய வேதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அப்படி எடுத்திருக்கக்கூடிய அந்த பொன்மொழியிலே தான் நமக்கு இந்த உலகத்தில் பல்வேறு விதமான பக்குவத்தையும் பாடங்களையும் வழங்கக்கூடிய நிலையையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. உலகத்தில் ஒரு மனிதன் இன்னாறு இன்னொரு மனிதன் மீது அக்கறை கொள்ள வேண்டும், நலம் நாடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு மிக அழகான முறையில கற்றுத்தருகின்றது. ஒவ்வொரு செயலிலும் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு நம்மை நன்மை சேர்க்கக்கூடியவனாக இந்த இஸ்லாம் நமக்கு பாடம் கற்றுத்தருகின்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இஸ்லாமியர்கள் ஒரு மனிதனை பார்த்தவுடன் அந்த மனிதருக்கு அந்த மனிதருக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அது தெரிந்த அதாவது தெரிந்த மனிதனாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் யாராக இருந்தாலும் இஸ்லாமியர்கள் ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு ஒரு மனிதர்களை சந்தித்த உடனே அவர்களுக்கு இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். அப்படிப்பட்ட பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது. ஒரு மனிதரை பார்த்தவுடன் ஒவ்வொரு இஸ்லாமியர்களுக்கும் சலாத்தை பரப்புவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு என்று சொல்வார்கள். இப்படி சலாத்தை பரப்பக்கூடிய இந்த வாசகங்கள் என்ன சொல்கின்றது? இந்த வாசகங்கள் எப்படி எதற்காக அமைந்திருக்கின்றது என்று பார்த்தால், எதை நோக்கி இந்த வசனங்கள் அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், உறவினரோ அல்லாத அல்லது தெரியாதவரோ தெரிந்தவரோ யாராக இருந்தாலும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அவருக்காக நாம் பிரார்த்தனை செய்யக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொன்னால், ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. இந்த மார்க்கம் எப்படி நமக்கு கற்றுத்தருகின்றது பாருங்க. ஒருத்தரை பார்த்தவுடன் அழகான முறையில் அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்க. உலகத்துல எது வேணா நமக்கு கிடைச்சிரும். காசு பணத்தை கொடுத்து உலகத்துல, அதாவது சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுத்தா நமக்கு உலகத்துல எது வேணாலும் கிடைச்சிரும். ஆனால் எது கிடைக்காது கிடைக்காது என்று சொன்னால், ஒருவர் நமக்காக இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த ஒரு பண்பு இருக்குல்ல, அந்த செயல் எவ்வளவு கோடி கொடுத்தாலும் நமக்கு கிடைக்காது. அது அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு செயல். அது உலகத்துல ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? வெறுமனே காசு பணம் இருந்தா பத்தாது. நம்மை படைத்த இறைவனுடைய அருள் நம்ம இடத்துல இருக்கணும்.
அவனுடைய கருணை நம் மீது இருக்கணும். அவனுடைய அருளும் கருணையும் நம் மீது இல்லை என்று சொன்னால் உலகத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியுமா? எவ்வளவுதான் வந்து நம்ம கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சிருந்தாலும் அல்லாஹுடைய அருளும் கருணையும் நமக்கு இருக்கணும். அப்ப இந்த இஸ்லாம் எப்படி கற்றுத்தருகின்றது? பிற மனிதர்களை பார்த்தவுடன், அவர்களை பார்த்து அவரை சந்தித்தவுடன் நீங்க அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை கேளுங்க, சலாத்தின் மூலமாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை கேளுங்க, ஏக இறைவன இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் உங்கள் மீது உண்டாகட்டும் என்று சொல்லுங்க என்று இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. யாரை பார்த்து இந்த பிரார்த்தனை நாம் அல்லாஹ்விடத்தில் செய்கின்றோமோ, யாருக்காக அந்த அந்த யாருக்காக அந்த நபருக்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த அந்த மார்க் இந்த இந்த மார்க்கம் கற்றுத்தருகின்றது. உங்களுக்காக யார் பிரார்த்தனை செய்தார்களோ அவருக்காக நீங்களும் என்ன செய்யணும்? நீங்களும் பிரார்த்தனை செய்யணும். அப்போ முஸ்லிம்கள் ஒருவருக்கு ஒருவர் மற்ற மதத்திலே இருக்கக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று சொன்னால் உடனே அங்கிருந்து பதில் சொல்லுவாங்க, வா அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் அருளும் உண்டாகட்டும் என்று சொல்வார்கள். இந்த அந்த ஒருவருக்கு ஒருவர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய நலம் நாடக்கூடிய இந்த செயல் எப்படி முஸ்லிம்களுக்கு பழக்கமானது என்று பார்த்தால், அது ஏக இறைவன் அவனுடைய மார்க்கம் நமக்கு கற்றுத்தருகின்றது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் அவர்களும் நமக்கு கற்றுத்தர்றாங்க. அப்ப இந்த மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒவ்வொரு செயலிலும் பிறர் நலத்தினுடைய பிறர் நலனை நாடக்கூடிய மார்க்கமாக தான் இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தாலே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளிலே மக்கள் மக்களை தன்னோடு வாழக்கூடிய மக்களுடைய நலனிலே அக்கறை கொண்டவர்களாக இருந்தார்கள். பிற மக்களுக்கு நல்ல உபதேசங்கள், நல்ல காரியங்கள் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். எப்படி அல்லாஹுடைய தூதரால் இந்த செயலை செய்ய முடிகின்றது, எப்படி செய்து முடித்தார்கள் அவர்கள் என்று பார்த்தால் இறைவனுடைய உபதேசம் அப்படி இருக்கின்றது. இஸ்லாம் ஒருவர் லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹுடைய வார்த்தை இந்த செயலை செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தருகின்றது. அந்த அடிப்படையில தான் அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கையும் பிறருடைய நலம் நாடக்கூடிய வாழ்க்கையாக அமைந்திருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உபதேசம் செய்கிறார்கள். என்ன உபதேசம்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மனிதர்களுக்கு உபதேசம் செய்கிறார்கள். அந்த உபதேசத்தில் எப்படி பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு செயல் அமைந்திருக்கின்றது என்று நாம பார்க்கணும். பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் பாதையில் நடந்து செல்லக்கூடிய நேரத்தில், ஒரு பாதையிலே நீங்க பயணிச்சுட்டு போறீங்க, நடந்து அல்லது ஏதோ ஒரு நிலையில போறீங்க. அப்படி போகக்கூடிய நேரத்தில் போகக்கூடிய அந்த பாதையில் மனிதர்களுக்கு, அதாவது மற்ற உயிரினங்களுக்கு இடையூறாக தரக்கூடிய பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு கற்களோ அல்லது முள்ளோ ஏதேனும் மனிதர்களுக்கு மற்ற உயிரினங்களுக்கும் காயப்படுத்தக்கூடிய ஏதேனும் ஒரு பொருள் இருந்தால் அதை பார்த்து அப்படியே நீங்க கடந்து போயிடாதீங்க. எவ்வளவு அழகான உபதேசம் பாருங்களேன். இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களும் நாம கூர்ந்து கவனிக்கணும். கவனிப்போம் என்று சொன்னா உலகத்தில இப்படிப்பட்ட உபதேசம் வேறு யாரும் கொடுக்க முடியாது, கொடுக்கவும் இல்லை அப்படிப்பட்ட உபதேசம். அப்ப நீங்க வந்து வீதியில நடந்து செல்லக்கூடிய நேரத்தில், பயணம் செய்யக்கூடிய நேரத்திலே மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய கற்களோ அல்லது முள்ளோ ஏதேனும் இருந்தால் அதை பார்த்து அப்படியே நீங்க போயிடாதீங்க. அதை எடுத்து ஒரு ஓரமா, யாருக்கும் இடையூறு இல்லாத அளவிற்கு போய் ஓரமா வந்து எடுத்து வச்சுட்டு போங்க. இந்த செயலை நீங்கள் செய்தால் உங்களுக்கு அல்லாஹ் அந்த செயலை செய்தவருக்காக நன்மையை தருவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு உபதேசம் செய்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு கல்லையோ ஒரு முள்ளையோ எடுத்து ஒரு ஓரமா எடுத்து வச்சா இதுல எவ்வளவு பெரிய ஒரு நன்மை அல்லாஹ் வச்சிருக்கான் பாருங்க. நமக்கு பின்னால் வரக்கூடிய மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், அதே நேரத்தில் இந்த செயலை செய்கின்ற காரணத்தினால் நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மை தரக்கூடிய ஒரு ஏற்பாட்டையும் அல்லாஹ் வச்சிருக்கின்றான். அப்ப எப்படி ஒவ்வொரு செயலையும் மூலமாக நன்மை பெறக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக பிறர் நலம் நாடக்கூடிய ஒரு செயலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் நமக்கு கற்றுத்தர்றாங்க. அதுதான் இந்த மார்க்கம், தீனுல் இஸ்லாம் என்று சொன்னால் பிறர் நலம் நாடக்கூடிய மார்க்கம். அதை தான் சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அத்தீனுல் நசிஹா. இந்த மார்க்கம் என்று சொன்னால், இஸ்லாம் என்று சொன்னாலே பிறர் நலம் நாடக்கூடிய மார்க்கம் தான்.
மற்றும் சமுதாய பணிகள் மென்மேலும் வளர ஏக இறைவனை பிரார்த்திக்கும் சாட்சி குடும்பத்தினர், துளசியாப்பட்டினம்.
தன்னுடைய மனைவிக்கு ஒரு வாய் உணவு ஊற்ற, அதாவது ஒரு வாய் உணவு ஊட்டி விடுறாங்கல்ல ரசூல்லா, யோசிச்சு பாருங்களேன், அதுல என்ன நன்மை இருக்க போகுது? அப்படியே ஒரு மேலோட்டமா நம்ம யோசிச்சோம்னா சொன்னோம்னா, மனைவி தானே, அதாவது உணவை வந்து தயார் பண்றாங்க, தயார் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. அந்த உணவை நாம வந்து மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டினா அதுல என்ன பெருசா இருக்க போகுது அப்படின்னு யோசிப்போம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மனைவிக்கு நீங்க சாப்பிடும் பொழுது உங்க மனைவிக்கு அந்த உணவிலிருந்து ஒரு வாய் ஊட்டி விடுங்கன்னு சொன்னா அல்லாஹ் அதுல கூட நன்மையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ அன்பையும் பாசத்தையும் அல்லாஹ் எப்படி ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏற்பாடை பார்த்தீங்களா?
நன்மை நாடக்கூடிய ஒரு மார்க்கம் என்று சொன்னால் இப்படிதான் ஒரு செயல் அமைந்திருக்கணும். ஒரு மனிதனுக்கு நன்மை நாடக்கூடிய செயல் எத்தனை, அதாவது எத்தனை நாம் வந்து செய்ய முடியுமா? அத்தனையும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்து விட்டது. ஜகாது ஜகாது என்கின்ற ஒரு கடமை இருக்குல்ல, இந்த கடமை, இந்த ஜக்காத் என்கின்ற கடமை எடுத்து பாருங்களேன். ஒரு மனிதர் குறிப்பிட்ட அளவிற்கு அவருடைய சொத்து வந்துவிட்டது, பொருளாதாரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்கு அவர் ஜக்காத் என்கின்ற அந்த ஒரு கடமையை நிறைவேற்றணும். அவர் சம்பாதிக்கக்கூடிய அவருடைய இருக்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்துல இரண்டரை சதவீதம் ஏழை எளியோருக்கு கொடுக்கணும். எதற்காக கொடுக்கிறோம்? அதனால என்ன லாபம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஜக்காத்தின் மூலமாக எத்தனை எத்தனை லாபங்கள், எத்தனை எத்தனை நன்மைகள் ஏற்படுத்தியிருக்கின்றான். ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய அந்த வருமானத்தில் இரண்டரை சதவீதம் ஏழை எளியோருக்கு கொடுப்பார் என்று சொன்னால் உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதரையும் ஏற்றத்தாழ்வுடன் தான் படைச்சிருக்கின்றான். ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், ஒருத்தர் ஊனமுற்றவராக இருப்பார், ஒருத்தர் நல்ல கைகால் எல்லாமே அல்லாஹுடைய நாட்டத்தால பறக்கத்தான் இருக்கும், ஒருத்தர் உழைக்கக்கூடிய தெம்பு இருக்கும் அவருக்கு இருக்கும், ஆனால் உடல் வலிமை இருக்கும். ஒருத்தருக்கு உழைக்கக்கூடிய அந்த உடல் வலிமை இருக்காது. அப்போ ஒருத்தர் பலவீனமாக இருக்கக்கூடிய அவருடைய வாழ்வாதாரத்தை எப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தியிருக்கான்னு சொன்னா, நீ உழைக்கக்கூடியவனாக இருக்கின்றேன், உனக்கு நான் செல்வத்தை கொடுத்திருக்கின்றேன், கொடுக்கக்கூடிய செல்வத்தை யார் உழைக்க முடியாமல் கஷ்டத்திலே முதியவராக ஊனமுற்றவர்களாக ரொம்ப யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ஜக்காத்தை போய் சேர்த்தால் அவர்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே ஒரு ஒரு அளவுக்கு சிறப்பாக போகக்கூடிய ஒரு நிலைமை இருக்கின்றதா இல்லையா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பிறர் நலம் நாடக்கூடிய ஒவ்வொரு கடமையை கடமையை இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கடமையும் ஒவ்வொரு சட்டங்களையும் ஒவ்வொரு உபதேசங்களையும் எதையும் நாம் வந்து எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால் அதுல வந்து அதுல செய்யக்கூடிய அவர்களுக்கு நன்மையும் பிறரை பிறர் அதாவது பிறரையும் நலன் நாடக்கூடிய ஒரு செயலையும் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மார்க்கத்துல நமக்கு வழங்கியிருக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கம், அந்த மார்க்கம்தான் அல்லாஹுடைய மார்க்கமாக நாம் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாமும் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிற ரமலானுடைய அந்த மாதத்திலே பாருங்க, ரமலான் மாதத்திலே ஏராளமான தர்மங்கள் செய்வார்கள், ஏராளமான மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் முஸ்லிம்கள். இந்த நன்மை செயல்கள் முஸ்லிம்கள் வந்து இன்றைக்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம்? இஸ்லாம் சொல்லக்கூடிய பாடம்தான் பிறர் நலம் நாட வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்தின் அடிப்படையிலே அதுதான் ரமலான் அதிக அதிகமாக தான தான தர்மங்களை செய்கிறார்கள். ரமலான் அல்லாத மாதங்களில் ஏராளமானவர்கள் தான தர்மங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய இந்த தான தர்மங்களை இஸ்லாம், அதாவது இந்த தான இந்த தான தர்மங்களை அல்லாமல் அல்லாஹு ரபில் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய இறுதியில எப்படி அமைத்திருக்கான்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதரும் ரமலானுடைய அந்த பெருநாள் கொண்டாடக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் பெருநாள் கொண்டாடுவதற்கு முன்பாக ரமலானுடைய பெருநாளை நாம் கொண்டாடுகின்றோம், ரெண்டு நாள்ல கொண்டாட போறோம்னு சொன்னா இந்த மார்க்கம் நமக்கு அறிவுரை செய்கிறது. ஏழை எளியோருக்கும் இந்த ரமலானுடைய பெருநாளை அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். அவர்களிடத்திலே வசதி வாய்ப்பு இருக்காது. அதனால நீங்க என்ன செய்யணும் சொன்னா, ஒவ்வொருவரும் ஃபித்ரா என்கின்ற ஒரு தர்மத்தை அவர்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கணும். அவர்களும் இந்த தர்மத்தின் மூலமாக இந்த பெருநாளை உங்களை உங்களை போலவே சிறப்பாக கொண்டாடணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஸ்கீமாக வச்சிருக்கான்னு பாருங்களேன். இஸ்லாம் என்று சொன்னாலே ஒவ்வொரு செயலும் பிறர் நலன் நாடக்கூடிய செயல்களாகத்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அமைத்திருக்கின்றான். அவ்வளவு அழகான மார்க்கம். அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஒரு சபையிலே அமர்ந்து கொண்டு தன்னுடைய மக்களுக்கு உபதேசம் செய்கிறாங்க. செய்யக்கூடிய அந்த உபதேசம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த மக்களை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹு குல்லி அல்லாஹு குல்லி முஸ்லிமீன வா வ அஸ்தஹ, நீங்கள் முஸ்லிமாக இருக்கக்கூடிய எல்லோரும் சதக்கா என்கிற தர்மத்தை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும், செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த சபையிலே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் அல்லாஹுடைய அல்லாஹுடைய தூதர் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, யாரிடத்திலே செல்வம் இருக்கிறதோ, அதாவது உலகத்தில் அல்லாஹ் அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை வழங்கியிருக்கின்றானோ செல்வம் வழங்கி அவர்கள் அல்லாஹின் பாதையிலே இந்த தர்மத்தை செய்வார்கள். யாரிடத்திலே செல்வம் இல்லையோ அவர்கள் எப்படி இந்த தர்மத்தை செய்வார்கள்? எல்லோரும் செய்யணும்னு சொல்றீங்க. உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதற்கான விளக்கத்தை தர்றாங்க. யாரிடத்திலே செல்வம், உலகத்துடைய பொருளாதாரம் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்கள் அந்த தான தர்மங்களை செய்வார்கள். யாரெல்லாம் தர்மம் செய்வதற்கான செல்வம் இல்லையோ என்று நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு செல்வம் நம்முடைய உடல் உறுப்புகள் தான். உண்மைதானே? அல்லாஹ் வந்து இந்த ரெண்டு கைகளை நமக்கு ஆரோக்கியமாக கொடுக்கலைன்னா சொன்னா நாம ஏதாச்சும் வந்து தூக்கி எடுக்க முடியுமா? வேலை செய்ய முடியுமா? உழைக்க முடியுமா? முடியாது. இரண்டு கால்களை அல்லாஹ் நமக்கு ஆரோக்கியமாக கொடுத்திருக்கின்றான்.
ஆரோக்கியமான இந்த கால்களை கொடுக்கவில்லை என்று சொன்னால் நடந்து பயணம் பண்ண முடியுமா? ஏதாச்சும் ஒரு ஒரு வேலை செய்ய முடியுமா? எதுவுமே செய்ய முடியாது. இரண்டு கண்களை அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக கொடுத்திருக்கின்றான். இந்த இரண்டு கண்களில பார்வை குறைந்து விட்டால் உலகத்தை நம்ம பார்க்க முடியுமா? ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது, செய்ய முடியாதுல்ல. அப்போ ஒவ்வொரு அங்கங்களும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்ம நம்ம நமக்கு உடலிலே கொடுக்கக்கூடிய, அதாவது அந்த உடலிலே கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்திருக்கின்றான். ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் எப்படி இருக்குன்னு சொன்னா எல்லாமே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு பயனுள்ளதாக கொடுத்திருக்கின்றான். அப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதை தான் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு செல்வம் உடல் உறுப்புகள் தான். இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இந்த உடல் உறுப்புகளை வைத்து உழைக்க வேண்டும். உழைத்து அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய குடும்பத்திற்கு முக்கியமாக முதல்ல நீங்க வந்து குடும்பத்தை கவனிங்க. வரக்கூடிய அந்த பொருளாதாரத்துல முதல்ல குடும்பத்தை கவனிங்க. குடும்பத்தை கவனிச்சுட்டு அதிலிருந்து ஏதாச்சும் மிச்சம் மீதி இருக்கும்ல, அதை நீங்க என்ன செய்யக்கூடாது, இதுவும் வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லி பூட்டி வைக்காதீங்க. அதை பெறக்கூடிய தகுதியானவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பார்கள். அவங்களுக்கு போய் அந்த தர்ம வந்து தர்மத்தை கொடுக்குறாங்க, அதுவும் உங்கள் மீது கடமைங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ இந்த மார்க்கம் எப்படி அந்த ஒரு ஒரு கட்டமைப்பை அமைத்திருக்கின்றது. உலகத்திலே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே உதவி செய்யணும், அவருடைய நலன் நாடணும், அதன் மூலமாக நான் தானும் நன்மை பெறணும், அவர்களும் அதன் மூலமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு அவர்களுக்கும் இந்த உலகத்தில் நன்மை பெறக்கூடியவர்களாக நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே இந்த மார்க்கத்தின் மூலமாக நமக்கு வழங்கியிருக்கின்றான். அப்ப பிறர் நாள அந்த பிறர் நலன் நாடக்கூடிய இந்த மா இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் எல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம் என்று சொன்னால் அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு செயலை நாம செய்கின்றோம் என்று சொன்னால் வெறுமனையே வந்து ஐவேளை அல்லாஹுவை வணங்கக்கூடிய இந்த வணக்கங்கள் மட்டும் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் முடித்துவிடக்கூடாது. அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்ம எப்படியெல்லாம் இந்த உலகத்திலே நமக்கு வந்து வாழ்வதற்கான வழிமுறைகளை நமக்கு பாடங்களை வைத்திருக்கின்றான் வைத்திருக்கின்றானா, அதன்படி எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய இந்த பாதைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு அதை காண்பித்தார்களோ, இந்த இரண்டு செயல்களையும் நாம் முழுமையாக அறிந்து கொண்டு அதை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதைத்தான் வந்து விரும்புகின்றான். ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையிலே பாதை ஏற்றுக்கொண்டு பாதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் அதை விரும்ப மாட்டான். திருமறை குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹு ரபுல் ஆலமீன் வந்து அந்த வசனத்திலே சொல்கின்றான், யாயு ஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அல்லாஹு யாரை பார்த்து சொல்கின்றான்? ஈமான் கொண்டவர்களே, முஸ்லிம்களை பார்த்து சொல்கின்றான், மற்றவர்களை பார்த்து சொல்லல. ஈமான் கொண்டவர்களே, உதுஹுலு பிசில் மிஹாஃப், முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்கின்றான் அல்லாஹ். அப்ப நாம இந்த அத்தியாயத்தை படித்து சொல்ல சொல்லும் பொழுது, இந்த வசனத்தை படித்து ஓதக்கூடிய இந்த நேரத்திலே நாம யோசிச்சு பார்த்திருப்போமா, அல்லாஹ் ஏன் இப்படி முஸ்லிம்களை பார்த்து சொல்லுகின்றான்? நான் தான் முஸ்லிமாவே ஆயிட்டனே, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டனே, லா இலாஹ இல்லல்லாஹும் ஏற்றுக்கொண்டனே, மறுபடியும் அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஈமான் கொண்டவனே என்று சொல்லிவிட்டு முழுமையாக இஸ்லாத்தில் நுழைந்து விடுங்கள் என்று சொல்றானே, அப்ப அல்லாஹ் எதற்காக சொல்கின்றான்? அதை நம்ம யோசிக்கணும். அப்ப அல்லாஹ் எதற்காக இந்த வசனத்தில் இப்படி ஒரு அழைப்பை நமக்கு உபதேசமா தருகின்றான் என்று சொன்னால், ஈமான் கொண்ட எந்த ஒரு மனிதனும் இஸ்லாம் எப்படி நமக்கு சொல்லுகின்றதோ பிறர் நலன் நாடுவது வேண்டும் என்று இஸ்லாம் கற்றுத்தரக்கூடியது. அந்த பாடத்திற்கேற்ப நாம் வந்து அத்தனை செயல்களையும் அமைத்துக் கொள்ள வேண்டும். அத்துணை பாடங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நெறியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இஸ்லாம் சொல்லுகின்றது எப்படி அல்லாஹ் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரவர்களும் நமக்கு பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறார்களே, அதன்படி நம்முடைய வாழ்க்கையை முழுமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி நாம அமைத்து கொண்ட அந்த அந்த உலகத்திலே அந்த உலகத்திலே வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வந்து நம்மை நன்மை நாடக்கூடியவனாக இருக்கின்றான். இப்படி ஒவ்வொரு நன்மையான காரியங்களும் செய்து இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய நன்மையை ஒவ்வொன்றையும் பெற்று நாளை அல்லாஹுடைய அல்லாஹ்விடத்திலே நாம் சந்திக்கும் பொழுது, அந்த மறுமையில் அல்லாஹுடைய திருமுகத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த நன்மைகள் எல்லாம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விட்டு அல்லாஹ் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் நாம் பதில் சொல்லி நாமும் நீங்களும் நாளை மறுமையிலே அல்லாஹு தாலாவோடு அல்லாஹுடைய தூதரோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொல்லக்கூடிய அந்த சுவனத்திலே வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிரதாவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.